ஆகவே ஏன் என்ற கேள்வி அல்ல. அப்போ தேவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அதனாலதான் அதை அனுமதித்திருக்கிறார். அப்படின்னாக்க நம்ம என்ன செய்யணும்? அதே புலம்பல் 3ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்லுது, அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று சொல்லி மௌனமாயிருக்க கடவன். பேசினா சில சமயத்துல முறுமுறுத்துருவோம். மௌனமாயிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஏன் என்ற கேள்வி கேட்க வேண்டாம். கர்த்தருக்கு தெரியாம உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்கல, எல்லாம் கர்த்தர் பார்க்க பார்க்க தான் நடக்குது. அதனாலதான் இங்க என்ன சொல்றாரு, சீமோனே, உன்னை சோதிக்க பிசாசு என்கிட்ட உத்தரவு கேட்டுட்டான். இதுல நான் எதிர்பார்க்கறது என்ன? உன்னுடைய ஃபெய்த், நீ எந்த அளவுக்கு விசுவாசத்துல இருக்கிற. சரி, இந்த டெஸ்ட் முடிஞ்ச உடனே உன் சகோதரர்களை போய் பலப்படுத்து. இந்த ட்ரைனிங் எதுக்காக? மத்தவங்களுக்கு இது பிரயோஜனப்படும். நானும் ஒரு காலத்துல இந்த மாதிரி பிரச்சனை வழியாக தான் நான் கடந்து போனேன். ஆண்டவரை நான் கெட்டியா பிடிச்சுக்கிட்டேன். இன்னைக்கு கர்த்தர் இதே இடத்திலேயே என்னை உயர்த்தி இருக்கிறார். இந்த பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு வர்றதுக்காகத்தான் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை அனுமதிக்கிறார். நீ பலப்பட்ட பின்பு உன் சகோதரர்களை தேற்றுவாயாக. அப்ப ஏன் கர்த்தர் பார்க்காத மாதிரி போயிட்டாரு? பார்த்தாருங்க. அவருக்கு ஒரு காலம் உண்டு, அவருக்கு ஒரு நேரம் உண்டு. பிரசங்கினுடைய புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம், He made it everything beautifully and his own time. அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். அவருக்கு பேரே அதுதான். அதினதின் காலத்திலே. உன் ஜெபத்துக்கு எப்ப பதில் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். நீ ஆத்திரப்படுற, நீ அவசரப்படுற, இப்ப நடக்கணும்னு கேட்கிற. ஆனா இப்ப நடந்தா உன்னுடைய ஃபியூச்சர் உனக்கு தெரியாது, ஆண்டவருக்கு தெரியும். பின்னாடி நீ தான் கவலைப்படுவ, பின்னாடி நீ தான் அவதிப்படுவ, ஆண்டவருக்கு தெரியும். ஆனா நமக்கு என்ன, இப்ப கேட்ட உடனே இப்ப நடக்கிற காலத்தை பாக்குறோம், என்ன தப்பு இருக்குது, நான் ஒரு தப்பும் பண்ணவே இல்லையே, ஏன் கர்த்தர் எனக்கு பதில் சொல்ல, அப்படிதான் யோசிக்கிறேன். ஆனா ஆண்டவரோ உனக்கு பின்னாடி நடக்க போற காரியத்தை கவனிக்கிறார். என் பிள்ளைக்கு நான் இதை தந்தா பின்னாடி அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? என் பையனுக்கு இதை தந்தா பின்னாடி அந்த வேலையினால இவனுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? இதை கவனித்து தான் நீ அழுதாலும் அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்கறதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ரோமருக்கு எழுதின நிருபத்துல சொல்லுது இல்லையா? நீ கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தா உனக்கு நடந்ததெல்லாம் நன்மைக்காக தான். உன் வீட்டுக்குள்ள வந்த மரணமும் அதுவும் ஒரு நன்மைக்காக தான். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மாத்திரம்தான் அது நன்மைக்கு, மத்தவங்களுக்கு அதெல்லாம் தண்டனை.
ஆகவே இதுல நம்ம இந்த வித்தியாசத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். சரி, ஏன் கர்த்தர் அதை கவனிக்காம போனாரு? அவருக்குன்னு ஒரு காலம் உண்டு. பிறக்க ஒரு காலம் இருந்துச்சு, மரிக்க ஒரு காலம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே பிசாசு கல்லெறிந்து கொல்வதற்கு முயற்சி பண்ணான். மார்க் எழுதின சுவிசேஷத்துல சொல்றாரு, அவருடைய வேலை இன்னும் வராதபடியினால் அவரை கொல்ல யாராலும் முடியவில்லை. அவர் மரிக்க ஒரு வேலை வச்சிருந்தார். குறிக்கப்பட்ட வேலை வந்தது. இப்ப நான் எருசலேமுக்கு போறேன், இதுதான் என்னுடைய கடைசி பயணம். இதுக்கு முன்னாடி எல்லாம் போய் போய் பல தடவை திருப்பி வந்தேன், இந்த முறை திருப்பி வர மாட்டேன். ஏன் ஆண்டவரே? அங்க என்னை பிடிச்சுக்குவாங்க, என்னை சிலுவையில் அறைஞ்சிருவாங்க, அப்புறம் நான் செத்துருவேன். ஆனா எண்ணி மூணாவது நாள் உயிரோடு எழுந்திருப்பேன். எல்லாத்துக்கும் காலமும் நேரமும் அவர் நிச்சயித்து வைத்திருக்கிறார். கானா ஒரு கல்யாணத்துல திராட்சரசம் குறைஞ்சு போச்சு. உடனே மரியாள் ரெக்கமெண்டேஷனோட வந்தாங்க. ஆண்டவர் சொன்னார், என்னை என்னத்துக்கு நீ கட்டாயப்படுத்துற? எனக்கு இல்லாத அக்கறையா? இது என்னுடைய நண்பன் வீடு. என் நண்பனுக்கு ஒரு அவமானம்னா அது எனக்கும் தான் அவமானம். எப்ப அற்புதம் செய்யணும்னு எனக்கு தெரியும். யாருடைய ரெக்கமெண்டேஷன் எனக்கு தேவையில்லை. அவருக்கு ஒரு வேலை உண்டு. அந்த குறிப்பிட்ட வேலை வந்த சமயத்துல தண்ணீர்கள் எல்லாவற்றையுமே திராட்சரசமாக மாற்றினார். அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். சோர்ந்து போகாதே, என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலையேன்னு சோர்ந்து போகாதே. எல்லாவற்றையும் அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். அதனால்தான் சங்கீத புஸ்தகத்தை சொல்றார், உன் கண்ணீர்கள் எல்லாம் எண்ணி துருத்தியிலே வார்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த புஸ்தகத்திலேயாவது இதை நீங்க வாசிச்சது உண்டா? எந்த இதிகாசத்திலேயாவது, எந்த புராணத்திலேயாவது, எந்த ருக்வேதம் யஜுர்வேதத்திலேயாவது, எந்த மதத்தின் வேத புஸ்தகத்திலேயாவது கண்ணீர்கள் எண்ணி வைக்கப்பட்டிருக்கிறது எங்கேயாவது நீங்கள் வாசித்தது உண்டா? நம்முடைய தேவன் தான் எழுதி வைத்திருக்கிறார். உன்னுடைய அழுகையை கண்ணீரை எண்ணி வைத்திருக்கிறார். எல்லாரும் தூங்கிட்டாங்க, நீ தூங்கலையே, அப்ப நீ அழுதியே, உன் பக்கத்தில் இருக்கிற புருஷனு கூட தெரியல. ஆனால் கர்த்தர் அதை அறிந்து வைத்திருக்கிறார். எத்தனை ராத்திரி நீ அழுத, நீ வீட்டை விட்டு நீ புறப்பட்ட, பஸ்ல ஏறி உக்காந்த, அப்போ உனக்கு அழுக அழுகையா வந்தது. உன் வீட்டுல பேசின அந்த பேச்சுக்களை நினைச்சு நினைச்சு அழுத. பக்கத்துல இருக்கிறவங்க பாத்துருவாங்களேன்னு சொல்லி அந்த பக்கமா திரும்பி கர்ச்சிப்பில கண்ணீரை தொடச்சியே, பக்கத்துல இருக்கிறவங்க பார்க்கல, உன் ஆண்டவர் கவனித்தார். நீ அழுத அழுகையினுடைய கண்ணீர்களை எண்ணி வைத்திருக்கிறார். ஏன் அந்த வார்த்தை? அதற்கு பதில் உண்டு. மறக்க கூடாது என்பதற்காகத்தான் அதை எண்ணி வைத்திருக்கிறார். ஆகவே உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும். உன்னுடைய துக்கத்துக்கு ஒரு முடிவு உண்டு, உன் கண்ணீர்களுக்கு ஒரு முடிவு உண்டு. கர்த்தர் அதை எண்ணி எண்ணி வைத்திருக்கிறார். எந்த இடத்துல நீ அவமானப்படுத்தப்பட்டியோ அதே இடத்துல கர்த்தர் உன்னை உயர்த்தி தருவார். அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். ஆகவே இவனை 38 வருஷமா பார்த்தவர் தான். தோ இப்போது அவர் அங்கு வருகிறார். அங்கு 38 வருஷமாய் படுத்திருக்கிற ஒருவனை கண்டார்.
அந்த வசனம் அங்க வார்த்தை அப்படி சொல்லுது, காண்கிற தேவன். அடுத்தது, அவன் அநேக வருடங்களாய் வியாதியாய் இருக்கிறான் என்று அறிந்து, அறிகின்ற தேவன். அவர் பார்க்கிற தேவன் மாத்திரமல்ல, அறிகின்ற தேவன். எவ்வளவு வருஷமா நீ அவமானப்பட்டிருக்கிற, எவ்வளவு வருஷமா ஒரே சப்ஜெக்ட்ல நீ ஃபெயில் ஆயிருக்கிற, எவ்வளவு வருஷமா உன்னுடைய வியாபாரத்துல தோல்வி, எவ்வளவு வருஷமா இந்த பிரச்சனை உன் குடும்பத்துல நீண்டுகிட்டே இருக்குது, எல்லாமே அவருக்கு தெரியும், எல்லாம் அவருக்கு தெரியும். உடனே பக்கத்திலே வருகிறார், அவனை பார்த்து சொல்லுகிறார், சுகமாக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? முட்டாள்தனமான கேள்வி மாறி நமக்கு தெரியும். ஆனா கேட்பதிலே ஒரு நோக்கம் உண்டு. அர்த்தமில்லாம பைபிள்ல எங்கெங்கெல்லாம் அவர் கேள்வி கேட்கிறாரோ அங்கெல்லாம் அதுக்கு பின்னாடி சில அர்த்தங்கள் உண்டு. இதனுடைய விளக்கத்தை சொன்னா கொஞ்சம் நேரம் ஆயிடும். ஆகவே அடுத்த கட்டத்துக்கு நான் போறேன். அவனை பார்த்த உடனே கர்த்தர் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த இடத்தை விட்டு அப்பொழுதே படுக்கை எடுத்துக்கொண்டு அவன் நடந்து சென்றான். இதுதான் நடந்தது. இப்போ இவன் படுக்கையில படுத்த அந்த 38 வயசு வருஷம் ஏன் அவன் இந்த வியாதியில படுத்தான்? பைபிள் சொல்லப்படல. ஆனா 2-3 வாரம் கழிச்சு ஆலயத்துக்கு இவன் வந்தான். இயேசுவை நோக்கி நிறைய கூட்டம் இருக்கிறத பார்த்தான். அப்பதான் அவங்க கிட்ட சொல்றாங்க, அன்னைக்கு நீ படுத்திருந்தப்ப உன்னை சுகம் கொடுத்தாரே அவர் தான் இவரு. உடனே ஓடி வந்தான், அவரை பார்த்து தொழுது கொண்டான். அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தையில தான் நமக்கு தெரியுது, இனி நீ பாவம் செய்யாதே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 38 வருஷம் நீ வியாதி கடந்தியே, நீ செய்த பாவத்தினாலதான் இந்த வியாதி வந்தது. பாவத்தினாலே அந்த வியாதி வந்தது. முதல்ல சொன்னேன், மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு பாவத்தினால அந்த தண்டனை வராது, தேவனால் அனுமதிக்கப்படுகிறது. வியாதி தேவனால் அனுமதிக்கப்படுகிறது, ஏமாற்றங்கள் தேவனால் அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் பாவம் செய்தவனுக்கு அது தண்டனையாக கொடுக்கப்படுகிறது. எந்த வயசுல இவன் பாவம் செஞ்சிருப்பான்? இவன் வயசை சொல்லி இருந்தா 38 கழிச்சாக்கா மீதி இருக்கிறது அவன் வயசை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இத்தனாவது வயசுல அவன் பாவம் செஞ்சிருப்பான். வயசு சொல்லப்படாததுனால நாமும் யூகிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு தெரியுது, இவன் 38 வருஷம் வியாதி கடந்ததுக்கு காரணம் அவன் செய்த பாவம். நீ செய்யற பாவம் உனக்கே அது தண்டனையாக வருது, வியாதியாக வருது, தோல்வியாக வருது, நஷ்டமாக வருது. இப்பவாவது அந்த பாவத்தெல்லாம் அறிக்கை செய்து மனம் திரும்பு, நஷ்டங்களை கர்த்தர் வெற்றியாக மாற்றி தருவார். சரி, இவனுக்கு மாத்திரம் ஏன் சுகம் கொடுக்கணும்? மத்தவங்களாம் சுத்தியில் இருந்தாங்களே, ஏன் அவங்களுக்கு சுகம் கொடுக்க கூடாது? காரணம் என்ன? இவர்கள் தண்ணியே பார்த்துட்டு இருந்தாங்க.
எப்ப தூதன் வந்து கலக்குவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவனும் எனக்குன்னு சுகம் கிடைக்கணும்னா என் ஆண்டவர் மனசு வச்சாதான் எனக்கு சுகம் கிடைக்கும், என் ஆண்டவர் என் பாவத்தை மன்னிச்சாதான் எனக்கு சுகம் கிடைக்கும். உள்ளத்துக்குள்ளேயே நினைத்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்றான். எல்லாரும் போய் தண்ணியில இறங்குவாங்க, என்னை கொண்டு போய் விடுவார் யாரும் இல்லை, எனக்கு உற்சாகப்படுத்த யாரும் இல்லை, என் வேதனையை தூண்டி தூண்டி விட்டு என்ன கண்ணீர் விட வைக்கிறாங்களே தவிர என் உள்ளத்தின் வேதனையை சொந்த புருஷனே புரிஞ்சிக்க மாட்டேன்றானே, சொந்த மனைவி கூட என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றானே. இப்படிப்பட்ட உள்ளத்தின் வேதனையோடு ஆண்டவரையே நோக்கி கொண்டிருந்தவன் உள்ளத்தை அறிகிறவர். மனிதன் பார்க்கிற விதத்தில் அல்ல நான் பார்ப்பது, மனிதன் முகத்தை பார்ப்பான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். இவனுடைய உள்ளத்தின் இருதயத்துல வேண்டுதல் இருந்தது, ஆண்டவரை நோக்கி கதறின கதறி இருந்தது. அவன் அழுததெல்லாம் தேவன் அங்கு கண்ணீர் எண்ணி வைத்திருக்கிறார். உடனே அவனை பார்த்து கர்த்தர் சுகமாக்கினார். ஏன் இப்ப மத்தவங்களுக்கு சுகம் கிடைக்கல? அவங்க எல்லாம் கர்த்தரை தேடல, வேளாங்கண்ணிக்கு போனாங்க, சபரிமலைக்கு போனாங்க, திருப்பதிக்கு போனாங்க, மந்திரிக்கிறவன் இடத்துல போனாங்க. லூக்கா சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 11வது வசனம் சொல்லுது, சுகமாக வேண்டும் என்று விரும்பினவர்களுக்கு மாத்திரமே கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். இயேசு சுத்திலும் நிறைய பேர் வியாதியஸ்தர் இருந்தாங்க, எல்லாருக்கும் கர்த்தர் சுகம் கொடுக்கல. ஆனா யாரெல்லாம் சுகமாக வேண்டும், என் கர்த்தர்னால நான் சுகம் பெறணும் அப்படின்னு விரும்பினாங்களோ அவங்களுக்கு மாத்திரம்தான் கர்த்தர் சுகத்தை கொடுத்தார். இந்த காலை வேளையிலும் கூட என் ஆண்டவர் என்னை தொட்டாதான் என் வாழ்க்கை மாறும், என் ஆண்டவர் என்னுடைய வீட்டுக்கு வந்தாதான் என் குடும்பத்தின் சமாதானம் கிடைக்கும், என் ஆண்டவர் எனக்கு ஞானத்தை கொடுத்தாதான் இந்த தடவை நான் பாஸ் ஆக முடியும். 1 யாக்கோபினுடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம், ஞானத்தில் குறைவுள்ளவன் என்னிடத்திலே கேட்க கடவன், நான் அவனுக்கு ஞானத்தை கொடுப்பேன். ஆண்டவரே, நான் கஷ்டப்பட்டு படிச்சாலும் எழுதும் போது மறந்து மறந்து போகுது, எனக்கு ஞாபக சக்தி வேணும். பரீட்சை சமயத்துல என்ன அறியாம எனக்கு ஒரு பயம் வருது. பல நான் எல்லா நாளும் சுகமா இருக்கிறேன், எக்ஸாம் சமயத்துல மாத்திரம் சுகஹீனமாக போயிடுறேன். மாற்ற முடியாதா? முடியும். உன்னை வெற்றிகரமாக ஜெயிக்க அவரால் வைக்க முடியும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லாரும் கண்ணை மூடுவோம். 38 வருஷ வியாதியை தொட்டவர், சுகமாக்கினவர் உன்னையும் சுகமாக்க முடியும். நீ எவ்வளவு நாளா ஏங்கிட்டு இருக்கிற உன் பிரச்சனைக்காக, உன் வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயம் வெளியில யாருக்குமே தெரியாது. ஆனா உன்னுடைய உள்ளத்துக்குள்ளேயே நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கிறியே, யாருக்குமே புரியல நினைக்கிறியே. ஆனா ஆண்டவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறார். சகலத்தையும் அறிகிற தேவன், உள்ளத்தை அறிகிற தேவன். எவ்வளவு நாளா கண்ணீர் விட்டேன்னு அவருக்கு தெரியும். உன் துக்கம் கர்த்தர் அதை சந்தோஷமாக மாற்ற வல்லவர்.
இன்னைக்கு காலையிலேயே இந்த ஆராதனையே கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும். இதுக்குன்னு ஒரு ஹீலிங் மினிஸ்ட்ரி நீ போய் தேட வேண்டாம். இந்த ஆராதனையிலே உனக்கு சுகத்தை கொடுக்க முடியும். இந்த ஆராதனையிலே உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும். உனக்கு எதிராக இருக்கிற எல்லா சத்துருக்களையுமே மாற்றி போட்டு அவர்கள் மூலமாகவே உனக்கு ஆதாயத்தை வரும்படி கர்த்தர் செய்ய முடியும். அந்த தேவன் தான் ஜீவிக்கிற தேவன். கிருபையும் இரக்கமுள்ள கர்த்தாவே, இந்த காலை ஆராதனைக்காகவும் நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். யாரெல்லாம் என்னென்ன பிரச்சனையோடு இன்றைக்கு காலையில் வந்தாங்களோ, இன்னும் எத்தனை வருஷம் நான் இதை தாங்குவது, இந்த வியாதியை இன்னும் எத்தனை வருஷம் நான் சுமந்து கொண்டு தீர்வது, என்னுடைய மகள் என்னுடைய மகனுடைய பிரச்சனைகள் மாறாதா, என்னுடைய கண்ணீருக்கு நீர் மாற்று பதிலை தரமாட்டீரா, ஒரு கடன் போனால் மற்றொரு கடன், மற்ற முதல் வாங்கின கடனுடைய அந்த அந்த இன்ட்ரெஸ்டே நான் இன்னும் அடைக்கலையே, அதற்கு மேல ஒரு கடன் வாங்கியிருக்கிறேனே, நான் காலமெல்லாம் கடன்காரனாகவே இருக்கணுமா, என் நிலைமையை மாத்த மாட்டீரா? இப்படி ஜெபிக்கிறவர்களுடைய ஜெபத்தை தயவுசெய்து கேளு ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்கிற தேவன், நீர் கண்ணீர்களை காண்கிற தேவன், உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற துக்கத்தை அறிகிற தேவன். இவருடைய வேண்டுதலை கேட்கணும். இன்னைக்கு ஒரு மாற்றத்தை தரணும். இந்த ஆராதனையிலேயே நான் சுகம் பெற்றேன், இந்த ஆராதனையிலேயே எனக்கு வெற்றி கிடைத்தது, இந்த ஆராதனையிலே நான் குணப்பட்டேன், இந்த ஆராதனையிலே நான் மனம் திரும்பினேன் என்று சாட்சி சொல்லத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்ய வேண்டும். இயேசுவின் நாமத்திலேயே வேண்டிக் கொள்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென்.